சண்டே ஆஃப்டர்நூன் எனக்குன்னு ஸ்பெஷலாக சோறுலாம் இன்றைக்கி வடிக்கல. எல்லாருக்கும் செய்கிற அந்த ஒயிட் ரைஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு எப்போவுமேங்க தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் அந்த தண்ணி மாதிரி வைப்பாங்க. எங்கள் வீட்லேயே மசாலா ஓன் ஹோம்மேட் மசாலாவில் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வேறு எந்த மட்டன் குழம்புமே நான் வந்து லைக் பண்ணி சாப்பிட்றது கிடையாது. எனக்கு இந்த குழம்பு பிடிக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பெஷலாக வீட்டில் செய்கிற ஐட்டமில் என்ன பிடிக்கும், எங்கள் வீட்டில் தான் இது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மட்டன் குழம்பு மட்டும் இல்லை, மீன் குழம்புமே எனக்கு எங்கள் வீட்டு ஸ்டைலில் எங்கள் வீட்டு மசாலாவில் பண்ணுறது தான் பிடிக்கும். அப்புறம் இந்த மட்டன் குழம்புலாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மதியம் ஒரு நேரம் சூட்டோடு சாப்பிட்றதோட சரி, பீசஸ்மே நான் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேன். ஆசிற்காக தான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவேன். இதுவே மீன் குழம்பா இருந்ததுன்னா 2 நாள் ஆனாலும் 3 வேளை சலிக்காம சாப்பிடுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி நான்வெஜ்ல எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க வீட்டில் மட்டன் குழம்பு பண்ணாலே டிஃபால்ட்டா தக்காளி ரசம் இருக்கும். ஃபைனலா அந்த ரசத்துல கொஞ்சம் சாப்பிட்டாதான் சாப்பிட்ட திருப்தியே கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.